வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சப்பாத்தி அல்லது வெள்ளை சப்பாத்தி. இந்த வெள்ளை சப்பாத்திக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். கோதுமை மாவு 1 கப்பு, 4ல் 1 பங்கு அளவுக்கு அரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஏலக்காய் ஒரு 2-3 போட்டிருக்கேன். இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளத்தூள், நீங்கள் கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஸோ 1 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கோம், அதில் சரி பாதி அரை கப் அளவுக்கு வெள்ளத்தூள் எடுத்திருக்கோம். நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டு தான் எவ்வளோக்கு வேணாலும் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். வெல்லம், தேங்காய் துருவல், அரிசி மாவு, கோதுமை மாவு, ஏலக்காய் பொடியாக இருந்தாலும் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லை, அதனால நான் ஏலக்காய் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ட்ரையாக போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துருவோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா ட்ரையாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து வெல்லம் எல்லாமே வந்து உங்களுக்கு டோட்டலாக மிக்ஸ் ஆகி கரெக்டாக இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் பசஞ்சிக்கலாம். பால் ஆறின காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்தாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ நான் தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அந்த வெல்லம் இருக்கிறதுனால கொஞ்சம் தானாகவே தண்ணி விடும். அதனால் எடுத்த உடனே நம்ம கடகடன்னு தண்ணி விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சுக்குவோம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு மாதிரியே இந்த ஸ்வீட் சப்பாத்திக்குரிய மாவு வந்து பிசைஞ்சாச்சு. ஸோ இன்க்ரீடியன்ஸ் வந்து பயங்கர டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஸ்வீட் பிடிச்சவங்க பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எப்போதும் போல் சப்பாத்தி மாதிரியே நம்ம இதை இட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு, ட்ரை கோதுமை மாவு போட்டு ரவுண்டாக இட்டுருவோம். இதை தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். ஸோ கல் வந்து நான் காய வச்சுருக்கேன். இதை ஒன்று ஒன்றா தேய்ச்சி நம்ம அதில் போட்டுடலாம். இதுக்கு வந்து நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை சுட்ட எண்ணெயெல்லாம் செட் ஆகாது. ஒன்று நெய் இல்லாட்டி வெண்ணெய், ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும் போட்டு நம்ம அதை சுட்டெடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதை நான் வந்து உங்களுக்கு தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ அதை சப்பாத்தியாக இட்டு எடுத்தாச்சு. ஸ்வீட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மைல்டாக இருக்கும். இன்னும் நிறையா ஸ்வீட் வேணும் அப்படின்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். பட் இடும்போது கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு ரொம்பவே சூப்பர். இது கூட வந்து இப்போது வெண்ணெய் சேர்த்து இதை சுட்டு எடுத்துருவோம். ஸோ தோசைக்கல்லில் காஞ்சதுக்கப்புறமா அதை போட்டுட்டு லைட்டாக ஒரு டீஸ்பூனோ 1.5 டீஸ்பூனோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குதோ. குழந்தைங்களா இருந்தால் நமக்கு நிறையாவே கொடுக்கலாம், ஏன்னா வெண்ணெய் வந்து நல்லா தான் இருக்கும், குளிர்ச்சியும் கூட. ஸோ இந்த மாதிரி தனியாக அவங்க ப்ரெட்டு இல்லை இந்த மாதிரி கூட தான் சாப்பிடுவாங்க. தனியாக வெண்ணெய் வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு மட்டும் தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி இதை சுட்டு எடுத்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், வெண்ணெய் தடவி ரெண்டு பக்கமுமே இதை வந்து சுட்டு எடுத்தாச்சு. நல்லா வெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ அப்போ இதை வந்து அருமையாக நல்லா சூடாக இருக்கும்போது சாப்பிட்லாம். அதே மாதிரி நல்லா நிறைய பட்டர் தடவி நம்ம வந்து பேக் பண்ணோம் அப்படின்னா லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம். அருமையான ஸ்நாக்ஸ், அருமையான பிரேக்ஃபாஸ்ட், அருமையான டின்னர். இதுக்கு வந்து சைட் டிஷ் பெருசாக தேவைப்படாது. வெண்ணெய் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இந்த ஸ்வீட் சப்பாத்தியா வெள்ளை சப்பாத்தியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.